அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே, இப்ப நீ கொடுக்கிற குரல் தான் சட்டமன்றத்தில் எதிரொலி. இங்க கொடுக்கிற குரல் தான் சட்டசபைக்கு கேட்கணும். இதுதான் வலியுறுத்துறது. சரியா? எல்லாம் சத்தமா கொடுங்க. மைக்ல இருந்தா தான் கொடுக்கணும்ல.
மேய்ச்சல் நிலம்,
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்,
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம்,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை,
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
எங்கள் உரிமை, எங்கள் உரிமை.
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுத்து பார், தடுத்து பார்,
தடுத்து பார், தடுத்து பார்.
தைரியம் இருந்தால் தடுத்து பார்.
தைரியம் இருந்தால் தடுத்து.
நிலம்
மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் நிலம், எங்கே போனது?
எங்கே போனது? எங்கே போனது?
எங்கே போனது?
கால்நடைகள் இங்கே,
கால்நடைகள் இங்கே, கால்நடைகள் இங்கே,
கால்நடைகள் இங்கே, மேய்ச்சல் நிலம் எங்கே?
மேய்ச்சல் நிலம் எங்கே?
கால்நடைகள் இங்கே,
கால்நடைகள் இங்கே,
மேய்ச்சல் நிலம் எங்கே?
மேய்ச்சல் நிலம் எங்கே?
வேண்டும் வேண்டும் எங்களுக்கு வாரியம்.
நல வாரியம், நல வாரியம்,
கையை உயர்த்துங்க, கையை உயர்த்துங்க. அப்படியே மீடியால கொஞ்சம் அங்க போக்கஸ் பண்ணுங்க. கையை உயர்த்துங்க. நல வாரியம், நல வாரியம்,
நல வாரியம், நல வாரியம்,
நல வாரியம், நல வாரியம்,
நல வாரியம், நல வாரியம்.
எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு வேண்டும்.
எங்களுக்கு வேண்டும், எங்களுக்கு வேண்டும். எங்கள் உரிமை.
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
கையை உயர்த்துங்க, கையை கீழே இருக்காதீங்க, நல்லா கை அசைணும். தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுப்பது யார்? தடுப்பது யார்?
தடுத்து பார், தடுத்து பார்,
தடுத்து பார், தடுத்து பார்.
தைரியம் இருந்தால் தடுத்து பார்.
தைரியம் இருந்தால் தடுத்து பார்.
அபராதமா, அபராதமா,
அபராதமா, அபராதமா, அபராதமா, அபராதமா,
அபராதமா, அபராதமா, மாடு வளர்த்தா அபராதமா,
ஆடு வளர்த்தா அபராதமா,
மாடு வளர்த்தா அபராதமா,
ஆடு வளர்த்தா அபராதமா,
நியாயமா, நியாயமா,
நியாயமா, நியாயமா?
இதுதான் நியாயம். சென்னையிலே,
தலைநகர் சென்னையிலே, தலைநகர் சென்னையிலே
தலைநகர் சென்னையிலே கால்நடை விவசாய முன்னேற்றத்தின்
கால்நடை விவசாய முன்னேற்றத்தில்,
கால்நடை விவசாய முன்னேற்றத்தின்
கால்நடை விவசாய முன்னேற்றத்தில்
சங்கத்தின் சார்பில் கேட்கிறோம்.
சங்கத்தின் சார்பில் கேட்கின்றோம்.
ஜனநாயகத்தோடு கேட்கிறோம்,
ஜனநாயகத்தோடு கேட்கின்றோம்.
ஜனநாயகத்தோடு கேட்கிறோம்,
ஜனநாயகத்தோடு கேட்கின்றோம்.
அற வழியில் கேட்கிறோம், வாழ்வாதாரத்தை கேட்கிறோம்.
அற வழியில் கேட்கின்றோம். வாழ்வாதாரத்தை கேட்கின்றோம்.
வாழ்வாதாரம், வாழ்வாதாரம்,
வாழ்வாதாரம், வாழ்வாதாரம், எங்கள் உரிமை வாழ்வாதாரம்.
எங்கள் உரிமை வாழ்வாதாரம். கால்நடைகள் எங்களின் வாழ்வாதாரம், வாழ்வாதாரம் வேண்டும் வேண்டும்.
கால்நடை எங்களின் வாழ்வாதாரம், வாழ்வாதாரம். எல்லாம் வேண்டும் எங்களுக்கு.
நவீன மாட்டுத் தொழுவம் வேண்டும் வேண்டும் எங்களுக்கு மாட்டு தீவனம் எங்களுக்கு வேண்டும்.
நவீன மாட்டுத் தொழுவம் வேண்டும் வேண்டும் எங்களுக்கு. மாட்டு தீவனம் எங்களுக்கு வேண்டும்.
மானிய விலையில், மானிய விலையில்,
மானிய விலையில், மானிய விலையில்
மாட்டு தீவனம் எங்களுக்கு வேண்டும்.
மாட்டு தீவனம் எங்களுக்கு வேண்டும்.
பால் விலை உயர்த்தி,
பால் விலை உயர்த்தி, பால் விலை.
பால் விலை உயர்த்தி. வணக்கம், என்னோட பேரு போட்டியா? வணக்கம், என்னோட பேர் தங்க சாந்தகுமார். நான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞர் இருக்கிறேன். தமிழ்நாடு Kaalnadai Vivasayigal Munnetra Sangam என்ற அமைப்பின் மாநில தலைவராக இருக்கிறேன். இன்றைய தினம் தமிழ்நாடு அரசை வந்து கவனத்தை ஈர்க்கும் வகையில் நம்முடைய கால்நடை விவசாயிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து அரசு அனுமதி பெற்று இந்த இடத்துல வந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் கொண்டு வரோம். முதல் கண் எங்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். காரணம், சென்னை பெருநகராட்சியில் இருக்கிற கால்நடை விவசாயிகளை கணக்கெடுத்து நவீன மாட்டுத் தொழுவம் அமைப்பதற்கான உறுதியை நம்முடைய மாநகர மேயர் அவர்கள் கொடுத்துருக்காங்க. சென்னை பெருநகர மாநகராட்சிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அது இல்லாமல் இன்னும் ஒரு அஞ்சு கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம். முக்கியமான பிரச்சனை இங்கே என்ன அப்படின்னாக்கா, தமிழகம் முழுக்க நீதியரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் சொல்லும்போது திருவேற்காட்டில் ஒரு வழக்கு போட்டாங்க, பொதுநல வழக்கு. அந்த பொதுநல வழக்கில் வந்து சாலைகளில் திருவேற்காடு பகுதியில் சுற்றி தெரியுதுன்னு சொன்னாங்க. அப்போ மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து திருவேற்காட்டு பகுதியில் மட்டுமல்ல இந்த பிரச்சனை, சாலைகளில் மாடு சுற்றி திரிவது தமிழகம் முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அதனால மாடு மேலே மட்டும் அபராதம் போடக்கூடாது, மாடு உரிமையாளர் மீது அபராதம் போடணும் அப்படின்னாரு. எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னாக்கா, எங்க எந்த ஒரு கால்நடை விவசாயியும் சாலைகளில் மாடுகளை வந்து சுற்றி திரிவதை விரும்பல. எங்களுடைய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமே என்னன்னா, முக்கியமான ஆர்ப்பாட்டமே நீங்க பேனர் போஸ்டர்லாம் பார்த்துருப்பீங்க, சாலையில் மாடு சுற்றி திரிவதை தடுக்க தமிழ்நாடு அரசு மேய்ச்சல் நிலம் தர வேணும், நவீன மாட்டுக்கொட்டை அமைச்சு தர வேணும், இது என்றது எங்களுடைய கோரிக்கை. நாங்கள் மாட்டின் உரிமையாளர் சங்கத்தை சார்ந்து நாங்கள் உறுதி தரோம், ஒரு மாடு கூட சாலையில் வராது. எங்களுடைய தேவை என்ன அப்படின்னாக்கா, மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத் தொழுவம் தான் முக்கியமான கோரிக்கை. பெருநகர சென்னை மாநகராட்சியில் நவீன மாட்டுத் தொழுவம் கொடுத்துருக்காங்க. கூடிய விரைவில் வந்து பெருநகர சென்னை மாநகராட்சி இந்த மாடு தொல்லைகள் இருக்காது. அதே மாதிரி எல்லா பகுதியிலும், மதுரை வளர்ந்த எல்லா பகுதியிலுமே வந்து இந்த நவீன மாட்டுத் தொழுவம் கொண்டு வரணும். மேய்ச்சல் நிலம் எங்களுடைய அடிப்படை உரிமை. மேய்ச்சல் நிலத்தை வந்து மீட்டு எடுத்து தரணும். அது கடினமான ஒரு விஷயமா இருந்தால் கூட இருக்கிற மேய்ச்சல் நிலங்களையாவது கால்நடைகளை வாழ விடணும். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிரினும் வாழ்வதற்கு உரிமை உண்டு. மனிதர்கள் வந்து கால்நடையை நசுக்குவது என்பது ரொம்ப ஒரு அறிவு கெட்ட செயல்னு தான் நான் சொல்லுவேன். ஆகவே உங்கள் பத்திரிகை வாயிலாக நான் கேட்டுக்கிறது என்னன்னா, தமிழ்நாடு அரசு எங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றி மேய்ச்சல் நிலமும் நவீன மாட்டுத் தொழுவமும் அமைத்து இத்தனை பேருடைய வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும் என்று பத்திரிகையின் வாயிலாக நான் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். மேய்ச்சல் நிலம் குதிரை அபராதத்தை நான் ஒன்று பேசிட்டேன். ஐயோ ஐயா, இனியா மேய்ச்சல் நிலம்.
ஆ ரைட்.
என் பேர் சாந்தகுமார், தமிழ்நாடு கால்நடை விவசாய முன்னேற்ற சங்கத்துடைய மாநில தலைவர்.
இப்போ சென்னையில் எவ்வளோ மேய்ச்சல் நிலம் வந்து இருக்குது சார்? நீங்கள் அங்கே பார்த்தது
சார், இப்போ மேய்ச்சல் எல்லாம் ஏக்கர் கணக்கில் இருக்குது சார், பல ஏக்கர் இருக்குது சார். எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட நம்ம பத்திர பத்திரத்துறை அலுவலகத்தில் போனீங்கன்னா கிராமம்னு சொல்லி தான் சார் போடுவாங்க. வில்லிவாக்கம் கிராமம், சாலி கிராமம், இப்படி கிராமம் சொல்லி சர்வே நம்பர் போடுவாங்க சார். எல்லா சர்வே நம்பர்லேயும் மேய்ச்சல் நிலத்தை தவறாக பயன்படுத்தியிருக்காங்க சார். இப்போ வந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, மேய்ச்சல் நிலம் வந்து அரசு வகைப்பாட்டு தான் பயன்படணும். அங்கே மாடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சா, மாடு இல்லைன்னும் போது தான் மேய்ச்சல் நிலத்தை கையகப்படுத்தணும். அப்படி கையகப்படுத்துகிற நிலம் கூட நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு எழுபத்தி ஒன்பது லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க சார். போலீஸ் ஸ்டேஷனு, அப்புறம் வந்து அரசு சார்ந்த ஒரு தீயணைப்புத்துறை, அந்த மாதிரி பள்ளிக்கூடம், அரசு சார்ந்த துறைகளுக்கு மட்டும்தான் சார் மேய்ச்சல் நிலம் பயன்படுத்தணும். ஆனால் எங்கள் முன்னோர்களுடைய விழிப்புணர்வு இல்லாதனால எல்லாருமே போட்டுட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கிற மேய்ச்சல் நிலங்களை காலியாக இருக்கிறதுனால கணக்கு எடுத்து மாட்டுக்கு மாட்டுக்கு வந்து வழங்கணும் சார். நாங்கள் கேட்குற பிரதான நோக்கம் என்னன்னா, இந்த உலகத்தில் எல்லாமே உயிர் வாழ்றதுக்கான எல்லா உயிருமே உரிமையும் இருக்குது சார். இந்த மாடுகளை மட்டும் நசுக்காதீங்கன்றது தான் சார் இன்றைக்கி இந்த கவனம் ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு முழுக்க அந்த பிரச்சனை இருக்குது சார். எங்கே பட்டி தொட்டி போனாலும் இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம தமிழக முதல்வர் வந்து ஒரு வாரமாக வீடு வீடாக போய் பிரச்சனையை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எல்லா பொதுமக்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, மாடு எங்கள் வீட்டாண்ட வந்து சாணி போடுது, மாடு எங்களை முட்டிடுது, எங்கள் பைக்கை உடச்சிடுது, இதனால் அடிபடுது. அதெல்லாம் உண்மை, முற்றிலும் உண்மை, அதை மறுக்கிறதுக்கு இல்லை. அது நடக்காமல் தடுக்கணும் அப்படின்றது தான் சார் எங்களுடைய நோக்கமோ. நீங்கள் அந்த நடவடிக்கை எடுக்கும்போது எங்களுடைய குறைகளும் கேட்டு செய்யணுன்றது தான் சார் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
இது குறித்து எதனா மனு கொடுத்துருக்கீங்களா?
சார், முதலமைச்சருக்கு, உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு எல்லாருக்குமே வந்து மேய்ச்சல் நிலம் கேட்டு மனு கொடுத்துருக்கோம் சார். கிட்டத்தட்ட நாங்கள் நாலு வருஷமாக போராடிட்டு இருக்கோம் சார். நாலு வருஷமாக கேட்டுட்டு இருக்கோம். அது இது வரைக்கும் எந்த விதமான ஒரு தொடர் நடவடிக்கையும் இல்லை சார். தாம்பரம் நகராட்சி எடுத்துகிட்டு வந்த மாநகராட்சி ஆக்குனாங்க. மெயின் பிரச்சனை என்னன்னா சார், இப்போ நியூ சிட்டி அப்படின்னா டெல்லி இருக்குது, நியூ சிட்டி, அது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து கரெக்டாக டெவலப் பண்ணி கொண்டு வந்து பண்ணது சார். இதெல்லாம் நகராட்சிலாம் பார்த்தீங்கன்னா, மாநகராட்சிலாம் பார்த்தீங்கன்னா கிராமமாக இருந்து நகரமாக மாறிச்சு சார். இப்போ இது கிராமமாக இருந்து நகரமாக மாறும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறது பேரில் இது மாதிரி இயற்கை வளங்களை வந்து கா கால்நடைகளையோ நீர்நிலைகளையோ அழிக்கிறது மனித உயிர்களுக்கு தான் சார் இது வந்து கேடான முடியும்னு நாங்கள் சொல்கிறோம் சார்.
சார், சென்னை போன்ற நகரங்களில் மேய்ச்சல் நிலம் என்பது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
நிச்சயமாக சட்டம் அதானே சார் சொல்லுது. சென்னை நகரமாக இருந்தாலும் சரி, டெல்லியாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி சார். இப்போ மாநகரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம், அதில் மேய்ச்சல் நிலம் இருக்கக்கூடாதுன்னு எந்த சட்டமும் இல்லையே சார். சட்டம் என்ன சொல்லுது? கால்நடைகள் இடத்துல மேய்ச்சல் நிலம் இருக்கணும் தானே சார் சொல்லுது. இப்போ வந்து ஆயிரம் எத்தனையோ ஏக்கர் கணக்கில் இருக்குது சார். அவ்வளோலாம் இல்லை, இப்போ தொழில் கொஞ்சம் குறுகிட்டாங்க. இப்போ யார் மாடு வச்சுக்கிறாங்களோ அவங்கள வரைக்கும் ஊக்கப்படுத்தணும் சார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கறந்த பால் வந்து நாலு மணி நேரத்தை கெட்டுடும் சார். நிறைய பேருக்கு தெரியும், கிராமங்களில் கறக்கும் போது ஜோடத்தில் பால் சூடாக இருக்கும். அந்த பால் பாத்திரத்தில் கொஞ்சம் நாள் நான் கொஞ்ச நேரம் போக போக அந்த சூடு வத்திடும் சார். அதுக்கப்புறம் அந்த பால் கெட்டுடும். அதனால தான் நம்ம என்ன சொல்லுவோம், கறந்த பால் மாதிரி நான் சுத்தமானோன்னு சொல்லுவோம் சார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் கெட்டு போகாத பாலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க சார். அது சாப்பிட்டா நம்ம உடம்பு என்ன ஆகும் நீங்களே பாருங்க sir.
Okay, thank you thank you.
Thank you sir. Thank you thank you sir. நன்றி சார்.
அடுத்தது இன்னொரு இது பாருங்கள், பிரசிடென்சி காலேஜ் செமினார்னு போட்டுவாங்க.
அடுத்த தலைமுறையினர் நீங்கள் எழுச்சி காண வேண்டும், உணர்ச்சி மிக்கவர்களாக இருக்க வேண்டும் என்று எடுத்துச் சொல்லி நாளைய உலகை நீங்கள் புத்துணர்ச்சி பெறுங்கள், உங்களுடைய உணர்வு தமிழ்நாட்டை தட்டி எழுப்ப வேண்டும் என்று ஒரு உரைவீச்சை தந்துவிட்டு இன்றைக்கு அமர்ந்திருக்கிறார் உங்கள் முன்னால் மாநிலத்தினுடைய திட்டக்குழு துணைத் தலைவர் அவர்கள். அவருடைய பேச்சிற்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிக்க விரும்புகிறேன்.
இடத்துல வருகிறது. மாணவர்களே, உங்களை படிக்க வேண்டாம் என்று சொல்லக்கூடிய தடுக்கக்கூடிய ஒரு பணியை இன்றைக்கு மானிய குழு, பல்கலைக்கழக மானிய குழு செய்கிறது. அதை தடுக்கக்கூடிய பணியை உணர்வு கொள்ள வேண்டும். நீங்கள் உங்களுடைய உணர்வுகளை தட்டி எழுப்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் செல்போனில் உங்கள் எதிர்காலத்தை பாழடித்து விடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் இன்றைக்கு கல்வியாளர்கள் இன்றைக்கு.
நாம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு உதவி பேராசிரியர் அல்லது இணை பேராசிரியர், பேராசிரியர் ஒரு நாள் நான்கு ஆறு என்று குறைக்கப்பட்டது.
அடுத்த ஐந்து ஆண்டுகளில் யார் அந்த தேக்க நிலை இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறில் தொடங்கப்பட்டு இருபது இருபத்தோரில் முடிகிற இந்திய அளவில் உயர்கல்வி சேர்க்கையில் ஒரு மிக முன்னணியில் இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடாக இருக்கிறது என்பதுதான் அவர்கள் நம்முடைய தமிழ்நாடு வரலாற்று பாதுகாப்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் முனைவர் மு தேன்மொழி அவர்களை அழைக்கிறோம்.
கருத்தியல் ஆசிரியர் சங்கத்தின் சார்பாகவும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்தியா என்பது ஒரு துணை கண்டம். பல்வேறு இதன் அடிப்படையில் கல்வி என்பது மாநில அதிகார.
நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட இந்த அவைக்கு என்னுடைய வணக்கம். மிகச்சிறந்த ஒரு தலைமை உரையை ஆற்றி கல்லூரியினுடைய முதல்வர் சென்றிருக்கிறார். மிகச்சிறந்த ஒரு தொடக்க உரையை மேனாள் திட்டக்குழு துணைத் தலைவர் அவர்கள் பேராசிரியர் நாகநாதன் அவர்கள் ஆற்றியிருக்கிறார். நிறைவாக வரலாற்று பாதுகாப்பு இயக்கத்தினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர், சென்னை விவேகானந்தா கல்லூரியினுடைய மேனாள் வரலாற்றுத்துறை பேராசிரியர் மரியாதைக்குரிய கருணானந்தமையா அவர்கள் பேச இருக்கின்றார்கள். நாம் இங்கே பொங்கல் விழா மாநில கல்லூரியில நடந்துகிட்டு இருக்கு. மனசுல பாதி அங்க பாதி இங்க அப்படின்னு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அது போதாதுன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்ல இருந்தும் ஃபேஸ்புக்ல இருந்தும் அழைப்புகளும் அது பாட்டா வந்த வண்ணம் இருக்கு. இதற்கிடையில கூட்டாட்சியை பற்றியும் நிதி நல்கை குழுவினுடைய வரைவை பற்றியும் நாம இங்க பேசுறதுக்காக இங்க அமர்ந்திருக்கோம். நான் ரொம்ப நேரம் எடுக்க மாட்டேன். எவ்வளவு சுருக்கமா முடியுமோ ஒரு பத்து நிமிடத்திற்குள் என்னுடைய உரையை முடித்துக் கொள்வதற்கு நான் வந்து முயற்சி செய்வேன். ஏனென்றால் நிறைவுரையாக பேராசிரியர் கருணானந்தம் ஐயா அவர்கள் இங்கே பேச இருக்கின்றார்கள். ரெண்டு ஆவணத்தை பற்றி இன்றைய கருத்தரங்கம். ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொடுக்கப்பட்ட ஒரு ஆவணம், இன்னொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி கொடுக்கப்பட்ட ஒரு ஆவணம். இந்த ரெண்டு ஆவணத்தை பற்றி தான் இந்த கருத்தரங்கம். ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், அன்றைய தேதியில் முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய கலைஞர் அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூலை மாதம் இருபத்தி மூணாம் தேதி அவர் எழுதிய கடிதம், அந்த கடிதத்தினுடைய உள்ளடக்கத்தை இப்பொழுது நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் இருபது இருபத்தஞ்சுல இப்படி ஒரு விஷயம் வர்றதற்கான எல்லா கூறுகளும் வரைவில் இருக்குன்றத அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினாறு வரைவிலே இதெல்லாம் இருந்தது, இதுதான் நடக்க போகுதுன்னு தெரியும், தடுத்து நிறுத்தலைன்னா இதுதான் நடக்கும்னு தெரியும். வரைவு காலத்தில் ஒரு மிக எழுச்சி